Welcome friends. இந்த பிளான் வந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு. என்ட்ரன்ஸில் வராண்டா எட்டரைக்கு ஆறரை. வராண்டாலேருந்து சைடில் மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குது. லிவிங் பத்துக்கு பதினஞ்சு. லிவிங்லேருந்து இந்த பக்கம் பத்துக்கு ஒம்போதில் பெட்ரூமு. அப்புறம் லிவிங்லேருந்து டைனிங் பத்துக்கு பதினொன்று. டைனிங்லேருந்து இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்து. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட்டு ஏழுக்கு நாலரை. அப்புறம் டைனிங்லேருந்து இன்னொரு அட்டாச் டாய்லெட் இருக்குது ஏழுக்கு நாலரை. அது வந்து இந்த பெட்ரூம் ஹால் அந்த மாதிரி எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் டைனிங்லேருந்து பேக்யார்டு போகிறதுக்கு டோர் இருக்குது. டைனிங்லேருந்து இந்த பக்கம் கிச்சன் பதினொன்றுக்கு ஏழு. குக்கிங் டேபிள் எல் ஷேப்பில் போட்டு ஷெல்ஃபும் போட்டு கிச்சன் போட்டிருக்குது. அவுட்டர் டு அவுட்டர் வால் பேக்கில் வந்து முப்பத்தி சாரி ஆமாம் முப்பது அடி. இந்த டாய்லெட் அவுட்ரு வால்லேருந்து கிச்சன் அவுட்ரு வால் வரைக்கும் முப்பது அடி. இந்த பக்கம் வந்து டாய்லெட்லேருந்து இந்த பெட்ரூம் அவுட்ரு வால் வரைக்கும் இருபத்தெட்டு அடி மூணு அங்குலம். இதுதான் பிளானு. நல்ல காம்பேக்டான பிளான் தான். எழுநூற்றி எழுபத்தஞ்சி சதுரடியில் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட்டும் இன்னொரு தனியாக அட்டாச் டாய்லெட் பாத்ரூமும் கிடச்சிருது. டைனிங் கிடச்சிருது. இப்போ அந்த பிளானுக்கு உண்டான எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கலர் எலிவேஷன் ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்குது. வராண்டா, வராண்டாலேருந்து அந்த மாடிக்கு போகிற அது போட்டிருக்குது. அந்த பெட்ரூம் ஃப்ரண்டில் ஹாலை ஒட்டி இருக்கிற பெட்ரூமுக்குள்ளே விண்டோ, அந்த விண்டோவை சுற்றி ஒரு டிசைன். மேலே பேரப்பட்ட வாலுக்கு ஒரு ஒயிட் கலர் மாதிரி கொடுத்துட்டு மிச்சம் எல்லாம் ஒரு லைட் கலர் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் வராண்டாலேருந்து ஹாலுக்கு போகிற அந்த டோரு, அங்கே உள்ள விண்டோ தெரியுது. சைடு வாலில் அதே மாதிரி பெட்ரூமுக்குள்ளே விண்டோலாம் நமக்கு தெரியுது. மேலே பேரப்பாட்டு அது மாதிரி ஸ்டேர் கேஸ் படியில் வந்து ஹேண்ட்ரைல் கிரில் தெரியுது. இன்னொரு ஆங்கிளில் உள்ள எலிவேஷன் பார்ப்போம். இது இந்த சைட்லேருந்து பார்க்குறோம். ரெண்டு கேட்டு, ரெண்டு கேட்டுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஒரு கேட் நல்லா பெருசாகவே இருக்குது, கார் போகிற மாதிரி. இன்னொரு கேட்டு கொஞ்சம் டூ வீலர் கேட்டை விட கொஞ்சம் பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க, அந்த வராண்டாக்கு நேராக வர்ற மாதிரி. அந்த படி ஏறி போகிறது இல்லை நல்லா தெரியுது சைடில் பார்க்கும்போது. அந்த வராண்டா போர்ஷனை கவர் பண்ணி மேலே வந்து ரூஃப் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதுலேருந்து ட்ராப்ஸ் மாதிரி இறக்கி இந்த வலைகட்டி மெத்துறதுன்பாங்க, அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறமா இது இன்னொரு ஆங்கிளில் ரோட் சைட்லேருந்து பார்க்குறோம். காம்பவுண்ட் வால், அந்த ஸ்டேர் கேஸு, லிவிங்க்கு உண்டான டோரு, அதை ஒட்டி இருக்கிற மூணு பேனல் விண்டோ எல்லாமே இருக்குது. இல்லை க்ளோஸ்அப்பில் நல்லாவே தெரியுது அந்த பெட்ரூம் விண்டோ. ரொம்ப சிம்பிளான எலிவேஷன் தான். நம்ம சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணலன்னா சேனலை subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு, குறிப்பாக வீடு கட்டுறதுக்கு இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.